Ratsasa raman கதையை வந்து யார் எழுதினது? நீங்கள் எழுதி தயாரிச்சீங்களா இல்ல வேறொருவர் எழுதினதை வச்சு நீங்கள் தயாரிச்சீங்களா?
இது எல்லாமே என் சொந்த முயற்சியில எடுத்ததுதான். பெருசா கடைசியா வந்து Ratsasaraman மட்டும். அதாவது நான் ரோல் மாடலா நினைக்கிறது யாருன்னா செல்வராகவன். அவர் வந்து எப்படின்னா அவரோட படங்கள் வந்து உத்து கவனிச்சா மட்டும்தான் தெரியும். அண்மையில ஒரு படம் ஒன்று வந்தது, அதெல்லாம் போய் பார்க்கும்போது அந்த படத்துக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸே கவனிக்கல. சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கான்றது கூட அவங்களுக்கு தெரியுமோ தெரியாது. இப்போ எனக்கு இந்த ஈழத்து சம்பந்தமான ஈழ போர் அந்த சம்பந்தமான படங்கள் நான் எடுக்கிறேல அப்படின்னா அது எடுக்க விருப்பம். அந்த ஏனென்றா நானும் கடைசி போர்ல இருந்து வந்தவன் தான். ஆனா அதுக்கான காலம் வரணும். அந்த அந்த கதையில நாங்க சொல்லும் போது இங்க தடைகளே இல்லாம படத்தை தியேட்டர் திரையரங்கம் கொண்டு இந்த சம்பந்தமே இல்லாம விலங்கு தெரிக்கும் விலங்கு தெரிக்கும் படம், அதுல அவர் வந்து முன்னாள் போராளி, அவ்வளவுதான்.
ஒரு போர் ஃபிலிம். ம்
அந்த ஒரு விஷயத்துக்காக ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கண்டா.
Tamil Mission நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நாங்க இந்த பயணத்தினூடாக என்னத்தை தேடி போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில இருக்கிற முக்கியமான ஆளுமைகளை தேடி தான் போக போறோம்.
அந்த வகையில இன்றைக்கு நாங்க யாரை சந்திக்க போறோம் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா,
நாங்கள் யாரை சந்திக்க போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கேமரா ரோலிங் ஆக்ஷன்.
இலங்கையில இருக்கிற திரைப்பட கலைஞர், வளர்ந்து வர திரைப்பட கலைஞர் வினிதன் அவர்களை தான் நாங்க சந்திக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறோம்.
ஓ, அவரது திரைப்பட இயக்குனர். நாங்களும் உங்களோட சேர்ந்து அவரை அவரை பற்றி அறிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
அண்ணா வணக்கம்.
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 நாங்கள் Tamil Mission யூடியூப் சேனல்ல இருந்து இலங்கையில இருக்க கலை ஆர்வமிக்க ஆளுமைகளை தேடி பயணிச்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில திரைப்படத்துறையில ஆர்வமிக்க இளைஞராக இருக்கிற உங்களை இன்றைக்கு நாங்க சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஜோஸ், நீங்க கவனிச்சீங்களா? கடுகு சிறிதான கேரம் இதுன்றதுக்கு இவர் நல்ல ஒரு உதாரணம். ஆளை பார்த்தா சின்ன ஆளா இருக்கார், ஆனா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்ன்றதை நாங்க கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே என்ன?
உண்மையால ஈழத்துல வந்து வின்னிதன் என்று சொல்லி சொன்னா எல்லாருக்குமே தெரியக்கூடிய அளவுக்கு இது ஒரு வளர்ந்து கொண்டு வராரு. அண்ணா, உங்கள்ட்ட முதலா கேட்கிற விஷயம் நினைக்கிறேன், நீங்கள் வந்து திரைப்பட இயக்குனராக இப்ப எல்லாருக்கும் முன்னால அறிமுகமாயிருக்கிறீங்க. நீங்க திரைப்படத்துறைக்கு எடுத்த உடனே திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்க முடியாது. நீங்க உங்களோட திரைப்படத்துக்கு பயணித்த உங்களோட அனுபவம் என்ன?
சின்ன வயசுல இருந்து படம் பார்க்குறேன்னா பிடிக்கும். அதனால சினிமால சினிமா பிடிக்க போச்சு. அதுக்கு பிறகு படத்துல முதல்ல ஹீரோக்கள் மட்டுமே ரசிச்சுட்டு இருந்தாங்க. பிறகு அதுக்கு பிறகு ஏதோ எங்களை அறியாமலேயே இயக்குநர்களை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏனெண்டா இயக்குநர்கள் தானே இந்த கதையை மைண்டில் நினைச்சு அதை எடுக்கிறாங்க அப்படின்றதுனால இயக்குநர்களை நான் ரசிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு பிறகுதான் இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு வயசு மட்டும் படிச்சுட்டு அதுக்கு பிறகு சில குடும்ப தேவைகள் இருந்தது, குடும்ப பொறுப்புகள் இருந்தது, அதெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கு பிறகு ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பிச்சேன். ஷார்ட் ஃபிலிம் ஒரு ஏழு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அதுக்கு பிறகு அதெல்லாம் முடிச்சிட்டு ரெண்டு அதுக்கு பிறகு ரெண்டு ஆல்பம் சாங் எடுத்தேன். அதுக்கு பிறகு ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் எடுத்திருக்கேன், Ratsasaraman மாதிரி. இது எல்லாமே என் சொந்த முயற்சியில எடுத்ததுதான். பெருசா கடைசியாக வந்து Ratsasaraman மட்டும் இன்னொரு ப்ரொடியூசர் இணைஞ்சு செஞ்சவர். மற்றபடி எல்லாமே நான் மட்டும் என்னுடைய சொந்த காசில் எடுத்தது. என்னோட திறமையை மற்றவர்களை காட்டுறதுக்கு நானே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்களே ஆஹ் உங்களை தயார்படுத்துறதுக்கு நீங்களாகவே உருவாகி இருக்கிறீங்க.
சூப்பர். அதாவது குட்டி டிராகன் எங்களோட இல்லத்துல இருக்கிறான்றது தெரியுது. அவரே ஷார்ட் பிலிமுக்கு காசு போட்டு எல்லாம் எடுத்து செஞ்சிருக்காரு. நீங்க சொன்னீங்களே அந்த இயக்குனர்களை பற்றி, நீங்க இயக்குனர்களா பிரபல இயக்குனர்களாக சந்திச்சு அந்த அனுபவம் ஏதாச்சும்?
இல்லை, இது வரைக்கும் நான் எந்த ஒரு இயக்குனருமே சந்திச்சதில்லை. இந்திய இயக்குநர்களை, இலங்கை இயக்குநர்களோட கதைச்சிருக்கிறேன், சந்திச்சிருக்கிறேன், அவங்களோட அனுபவங்கள் எடுத்திருக்கேன். மதிசுதா அண்ணா அவரோட எல்லாம் அவரெல்லாம் நிறைய என்னோட கதைச்சிருக்கிறார். ஒரு தம்பி மாதிரி அவர் எனக்கு நல்ல இது, அவர் இன்னொரு இன்னொரு தம்பியா நினைச்சு நிறைய விடயங்களை அவர் என்னோட பகிர்ந்திருக்கார். அதே மாதிரி நிறைய பேரோட கதைச்சிருக்கிறேன். ஓடிபி பட இயக்குனர் ஜெகாத்தன் அண்ணா அவரெல்லாம் நல்ல பழக்கம், அவரோட நிறைய அனுபவங்கள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கூட இருக்க நிறைய பேர், இயக்குநர்களை தாண்டி கூட இருக்க நிறைய பேர் வந்து நிறைய அனுபவங்கள் உள்ளவங்க, அவங்கள்ட்ட எல்லாம் நிறைய அனுபவங்கள் எடுத்திருக்கேன்.
ஆஹ் சூப்பர். நீங்க சொன்ன மாதிரி எங்க மதிசுதா அண்ணா வென்று தருவது கார் திரைப்படம் ஈழத்துல ஒரு எல்லாருமே அதை ரசித்த ஒரு திரைப்படமா தான் அந்த திரைப்படம் இருக்கு. நீங்க சொன்ன அந்த இந்திய இயக்குனர்கள்ல அந்த ஃபேவரட் நீங்கள் ரோல் மாடலா நினைக்கிற ஆள் அவரை பற்றி?
அதாவது ஃபேவரட் என்று ஒருத்தர் இருக்கார், நான் ரோல் மாடலாக நினைக்கிறேன்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது நான் ரோல் மாடலாக நினைக்கிறது யாருன்னா செல்வராகவன் சார்.
ஓகே.
அவர் வந்து எப்படின்னா அவரோட படங்கள் வந்து உத்து கவனிச்சா மட்டும்தான் தெரியும். ஏன்னா அதாவது நான் ஆரம்பத்தில் சினிமா ரசிக்கும் போது அவர்கிட்ட படங்கள்லாம் கேடிவில எல்லாம் போடுவாங்க, போட்டா எழுப்பி போயிடுவேன். செவஞ்சி ரெயின்போ காலனி எல்லாம் அப்போ பார்க்க மாட்டேன். ஒரு பதினெட்டு வயசுக்கு பிறகு தான் அவருடைய படங்கள் விளங்கி கொள்ள முடிஞ்சுது. ஓ, இவ்வளவு இருக்கா சினிமா, இதான் சினிமாவான்றது விளங்கி கொள்ள முடிஞ்சுது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் ரசித்த இயக்குனர் ஐயார் முருகதாஸ். அவர் வந்து துப்பாக்கி படத்துல இருந்து அப்படி எனக்கு பிடிக்கும். ஏழாம் அறிவு, துப்பாக்கி, அது பிறகு கத்தி, இந்த மூன்று படமுமே அவருடைய பெஸ்டான படங்கள். அதனால இன்றைக்கு வரைக்கும் என்னோட ஃபேவரட் இயக்குனர்ண்டா ஏஆர் முருகதாஸ் சார் தான்.
விண்ணிதன், நீங்கள் சொன்னீங்க ஆஹ் இந்திய திரைப்பட இயக்குனர் முருகதாஸ், செல்வராகவன் சார் பிடிக்கும், அவங்களதான் முன்மாதிரியா நீங்கள் பாக்குறீங்கன்னு சொல்லி. அப்படி நீங்க முன்மாதிரியா பாக்குறீங்க, அவங்கள்ட்ட இருந்து என்ன விஷயங்களை கத்துக்கொண்டீங்க?
ஏஆர் முருகதாஸ் சார்கிட்ட வந்து துப்பாக்கி அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ட்விஸ்ட்டுமே இருக்காது, பெருசாக ட்விஸ்ட் இருக்காது. கதையை மட்டுமே நம்பி அவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் பிளேயை கொண்டு போயிருப்பார். அப்படி வந்து அவருடைய எல்லா படங்களுமே அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி அது அவருடைய நான் கற்றுக்கொண்டேன். அதோட செல்வராகவன் சார் அப்படின்னா புதுசாக யோசிப்பார் சில விஷயங்கள். ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், அதோட இரண்டாம் உலகமா இருக்கட்டும், இந்த படம் எல்லாம் புதுசா இருந்தது. அதோட ஒரு ஹீரோன்றாலே வடிவா இருக்கணும், அவன் ஸ்டைலா இருந்தா மட்டும்தான் அவன் ஹீரோ அப்படின்ற ஒரு இதை வந்து முதல் முதலா நான் வந்து செவன் ஜி ரெயின்போ காலனியில அவன் வந்து ஹீரோ மத்தாக்கள்லாம் வடிவா இருப்பாங்க, அவன் அப்படி வடிவாவே இருக்க மாட்டான், அவன் நார்மலா இருப்பான். அவனை ஹீரோவா காட்டி அதை ஏற்றுக்கொள்ள வச்சார், எல்லாரையும் பார்க்க வச்சார், அந்த படத்தை அவ்வளவு ரசிக்க வச்சார். அதனால அவரை எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி மயக்கம் என்ன, ஒரு போட்டோகிராஃபர்ட்ட வலி எப்படி இருக்கும், அவன் வந்து அது ஏதோ நாங்க ஒரு இயக்குனரா இருந்தா அதை மாத்தி பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் தான் அந்த படத்தெல்லாம் பார்த்தேன். அப்ப அது நிறைய என்னோட கனெக்ட் ஆச்சு. அப்ப அதனால அவருடைய படங்கள் எல்லாமே பிடிக்கும்.
நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மையில கேட்க ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ரோல் மாடல்ன்றது சும்மா பெருமையா ரசிக்கிறது மட்டும் இல்ல, அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இது நான் உங்கள்ட்ட இன்னொரு கேள்வி கேட்க விரும்புறேன். ஈழத்தை பொறுத்த வரைக்கும் சினிமான்றது இந்திய அளவோ இந்தியாவோட ஒப்பிடாத அளவுக்கு தான், அதை விட ஒரு சின்ன அளவு தான் வளர்ந்தோடு வருது. ஆனாலும் அவ்வளோ பெரிய அளவுக்கு இல்லை. இருந்தாலும் நீங்கள் அதுக்குள்ள ஒரு முழுநீள திரைப்படம் Ratsasaraman ஒரு ஒரு படத்தை செஞ்சிட்டீங்க, ஒரு வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிட்டீங்க. Ratsasaraman படம் மட்டும் இல்லாமல் உங்களோட இயக்குனராக இருக்கிறது அந்த ஆரம்ப கட்டத்தில இருந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன, எப்படியான பிரச்சனைகள் சமூகத்திலேயோ சரி குடும்பத்திலேயோ சரி என்னென்ன அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
சமூகத்துல பிரச்சனை அப்படிங்கிறது அது பெருசா எனக்கு வந்ததில்லை. அதாவது இந்த படம் தான் எடுக்கணும், இப்படி படம் தான் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. எனக்கு தோணுன விஷயங்களை நான் எடுப்பேன், அது வந்து அப்படி பிரச்சனை இல்லை. குடும்பத்துல பிரச்சனைகள் வந்திருக்கு. அதாவது சில சில பொறுப்புகளை நான் தீர்த்துட்டு தான் வரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்தது எனக்கு. அதோட நான் வந்து முதல் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கும் போதே எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு. அப்போ அதுக்கு பிறகுதான் நான் சினிமா ரை பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னுக்கு நான் படிச்சேன்னா பத்தாம் ஆண்டு நான் படிப்பு விட்டுட்டேன். அது கூட குடும்ப சூழ்நிலையால நான் அப்படியே படிப்பை விட்டுட்டு தான் இருந்தேன். அதுக்கு பிறகு எல்லாருமே ஒரு படிப்பு விட்டுட்டு பத்தாம் ஆண்டோட விட்டுட்டு ஒருத்தன் இருக்கான்டா அவனை பார்க்கும்போது அவன் கூலி வேலை செஞ்சு அடுத்து அப்படித்தான் போவான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் எல்லாருலேயும் இருக்கு. அப்படித்தான் என்னோட எல்லாருமே பார்த்தாங்க. அதாவது கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அதுக்கு பிறகு நான் ஒன்றில் அதுக்கு பிறகு நான் கூலி வேலைக்கு போய் அப்படி இப்படி ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கணும் அப்படி நான் செஞ்சேன். பட் அதிகமாக படிகளோட சேர மாட்டேன், அப்படி இல்லாட்டி படிச்சிருக்கணும். அதுக்கு பிறகு பத்தாம் ஆண்டுக்கு பிறகு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து திக்கி திக்கா போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என்னோட இல்லை. அது வந்து ஒரு இதாக இருந்தது. அதுக்கு பிறகு நான் சினிமாவை ஆரம்பிக்கும் போது திருப்பி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்குள்ள வந்தது. முதல்ல நான் தனியாக இருப்பேன், எதுவுமே பெருசா இது என்ன மாட்டேன், வேலைக்கு போவேன், வீட்டை வருவேன், அவ்வளோதான். அதுக்கு பிறகுதான் ஃப்ரெண்ட்ஸோட பழக ஆரம்பித்தேன். அப்படியான விஷயங்கள்லாம் இருந்தது. அதோட நான் அப்படி என்ன எப்பவுமே நான் தனியாக இருக்க தான் யோசிப்பேன். எனக்கு தனியாக இருந்து வெளியே நடக்கிற விஷயங்கள் எது தவறா இருக்கு, எது இங்கே இந்த சமுதாயம் என்னென்ன விஷயங்களை தவறா ஏற்றுக்கொண்டிருக்குது அப்படின்றதுல இப்ப கூட எங்களோட சுத்தி நிறைய விஷயங்கள் தவறா நடக்குது. ஆனா அதையெல்லாம் சாதாரணமா ஏற்றுக்கொண்டுட்டு போறோம். அப்படியான விஷயங்கள்லாம் நான் வந்து அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் செஞ்சுட்டு இருக்கேன். சவால்கள் நிறைய இருந்திருக்கு. இப்போ கடைசியான Ratsasaraman படம் கூட எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தேன் நான். எனக்கு சொந்தமா உழைச்ச காசை போட்டு எடுத்தேன் நான். ஆனா அந்த படம் மக்கள் மத்தியில பெருசா போய் ரீச் ஆகல, அதாவது போய் சேரலை. அது அதுக்கான வழிகள் நாங்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சோம், அது மக்களை போய் சேரலைன்ற ஒரு வழி இருக்கு. அதுதான் பெரிய சவால் வாழ்க்கையில. இது வரைக்கும் நான் சினிமாவில் பார்த்ததில்ல, அதான் எனக்கு இன்றைக்கு வரைக்கும் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் அதுதான்.
வினிதன், நீங்கள் இப்ப சொன்னீங்க அஹ் ஈழத்து சினிமாவை நாங்கள் கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம். அது ஒரு படம் எடுக்கும் போது சரியான கஷ்டப்பட்டு அப்படிதான் அது பட திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்றீங்கன்னு சொல்லி, உண்மையிலே ஏன் மக்கள் மத்தியில வந்து இந்த படத்தை கொண்டு செல்ல முடியாமல் இருக்குது? அதை கொண்டு செல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு?
இல்லை, சரியான ப்ரொமோஷன் இல்லை, அதுதான் முதல் பிரச்சனை. நாங்கள் சரியாக ப்ரொமோஷன் பண்ணாலும் இலங்கை திரைப்படங்கள்டா இப்படித்தான் அப்படின்ற ஒரு கணிப்பு மக்கள் மத்தியில இருக்கு. அது வந்து இப்போ இப்போ மாறிட்டு வருது. குறிப்பாக கிட்டத்தட்ட நிறைய நல்ல சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல இருந்து எல்லாமே நல்லா கவனிச்சு நிறைய படங்கள் தொடர்ந்து வந்தது. ஆனால் அண்மையில ஒரு படம் ஒன்று வந்தது. அதெல்லாம் போய் பார்க்கும்போது அந்த படத்துக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸே கவனிக்கல. சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கான்றது கூட அவங்களுக்கு தெரியுமோ தெரியாது. அவளுக்கெல்லாம் கவனிக்காம விடுறாங்க. அப்படியான பிள்ளைகள் விட்டா பார்க்க வர மக்கள் யோசிப்பாங்க, ஓ இதுதான் இலங்கை படம், இப்படிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும். அப்படியான விஷயங்களை நாங்கள் தவிர்க்கணும் வேணும். அப்படி தவிர்த்துட்டு மக்கள் மத்தியில நல்ல டெக்னிக்கலாகவும் படங்களை நல்லா செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பா மக்கள் பார்க்க வருவாங்க.
நீங்க சொன்னீங்க டெக்னிக்கல் அண்ட் இப்ப எங்களை ஈழத்து சினிமா எடுக்கல எங்கள்கிட்ட போதிய அளவு தொழில்நுட்ப வசதிகள் இருக்குதா? அதை எடுக்கக்கூடிய மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதா?
இல்ல, இந்திய அளவுல அவ்வளவுக்கு இல்ல. ஆனா நாங்க வந்து ஆக மட்டமா கொடுக்க கூடாது. சில சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் செய்யற அளவுக்கு இங்க இருக்கு.
ம்.
ஃபைவ் பாயிண்ட் ஒன் செய்யலாம். அந்த விஷயங்கள்லாம் தியேட்டருக்கான சில இதுகள் இருக்குது, டிசிபி பண்றது அதெல்லாமே இருக்குது. அப்படி பண்ணாம டிசிபி பண்ணாம கொண்டு லெப்ல வச்சு ப்ளே பண்றாங்க, அது குவாலிட்டியே இருக்காது. பாக்குறவங்களுக்கு ஏதோ போன்ல பாக்குற மாதிரி இருக்கு. தியேட்டர்ல பாக்குறதே அதுக்காகத்தான்.
ம்.
தியேட்டர்ல ஒரு படத்தை நாங்க பாக்குறோம்னாலே தியேட்டர் ஃபீல் ஒன்று இருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் இல்லாம ஒரு படத்தை வந்து போட்டு காட்டுறாங்க. அப்ப இந்திய படங்கள் அவ்வளவு குவாலிட்டியா வருது. அதை பார்த்துட்டு மக்கள் எங்கட படத்தை பார்க்கும்போது அவங்க அப்செட் ஆகுறாங்க. ஆனா எங்கட படத்தை இருக்கிறத வச்சுட்டு நல்ல வளமா கொடுக்க முடியும், கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
பழமையா நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஓடிபி என்ற ஒரு படம், விலங்கு தெரிக்கும் கடைசியா வந்த டக்டிக் டோஸ், முத்தியட்ட மனிதர்லாம், இந்த படம்லாம் நல்ல குவாலிட்டியா கொடுத்தவங்க.
ம். ம்.
அதே குவாலிட்டிக்கு மற்ற படங்களும் வரணும். அதே ஏனென்றா இருக்கு, எங்கள்கிட்ட வளங்கள் இருக்குது.
ம். இருக்கு.
இல்லைன்னா ஓகே இருக்குது, இருக்கிற வச்சு கொடுக்கணும்.
ம். அப்ப நீங்க சொல்றீங்க ஒரு சில இயக்குனர்கள் விடுற பிள்ளையால தான் மக்கள் வந்து இந்த சினிமாவை விரும்பாம தவிர்த்து கொண்டு போறாங்க போறாங்க. இனி வார இயக்குனர்கள் வந்து அதை சரியாக அஹ், ப- அணுகி போனா சிறந்த திரைப்படங்களை வந்து ஈழத்து சினிமா பார்க்கும் என்று சொல்லி சொல்றீங்க என்ன?
அது இங்க மட்டும் இல்ல, இந்தியாவை பொறுத்த மட்டும் கூட தரமான படைப்பு ஒன்று கொடுக்காட்டிக்கு அது மக்கள் மத்திய விரும்ப மாட்டோம், வந்து பார்க்க மாட்டோம். அது ஈழத்துல மட்டும்தான் ஓரளவு எல்லா இடத்துலயுமே இருக்கிற பிரச்சனை. அதான் நாங்களும் இதை ஏற்றுக்கொள்றோம். தரமான படைப்பு நைன்டிஸ் நைன்டி வரைக்கும் படங்கள் வந்துட்டுது. த்ரீ டி வந்து இப்ப அந்த சினிமா அளவுக்கு வளர்ந்துட்டுது. இப்போ நான் சவுண்ட் எஃபெக்ட் இல்லாத படைப்புகளை மக்களுக்கு கொடுத்தா வந்து பார்க்க மாட்டாங்க. அவங்களோட சந்தோஷப்படுத்தி அதோட தரமான படைப்பு இல்லை, அந்த விஷயம் உண்மையிலே இருக்கு.
அதான் அதான் அதோட என்னண்டா நிறைய கஷ்டப்பட்டு படத்தை எடுக்கிறீங்க. எல்லா இயக்குநர்களுமே கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க. நான் இயக்குநர்களை போல சொல்றேன் இல்லை, அது பொதுவா இயக்குனர் தான் எல்லாம் கவனிச்சு கொள்ளணும் அந்த டீமை.
ம்.
அவர்கிட்ட சில வேளை பட்ஜெட் இல்லாம இருக்கலாம், அப்படியான பிரச்சனைகள் இருக்கு. அப்படி பட்ஜெட் இல்லைன்னா நீங்க தியேட்டர்ல அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான இது இல்லைன்னா நீங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணாம யூடியூப்ல ரிலீஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படியான விஷயங்கள் இருந்தால் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தேவையில்லை, அது யூடியூப்ல பார்த்துட்டு போயிடும். தியேட்டருக்கு கொண்டு வந்து போடுறீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு தான் நீங்க தியேட்டருக்கு கொண்டு வந்து போடணும். அதான் படம்.
அதான் என்னோட கருத்து. பிள்ளை என்று சொல்லல நான் இயக்குநர்களை.
உங்களோட திரைப்படத்துக்கான கதைகள் இருக்கு தானே, அதுல நீங்கள் எப்படியான கதைகள், அதை எப்படி நீங்கள் அதை தெரிவு செய்து கொள்றீங்கன்றது பற்றி?
இல்லை, Ratsasa raman பார்த்தீங்கன்னா அது வந்து போதை பழக்கம். அதாவது இப்போ நிறைய பேர், நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது போதையால தான். அது வந்து எங்களுக்கு தெரியாமலேயே எங்க எல்லாரையுமே அழிச்சிட்டு இருக்குது. அது நிறைய பேருக்கு விளங்குது இல்லை. அந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. இப்போ அடுத்தடுக்க போற படம் அதுவும் சுத்தி நடக்கக்கூடிய சில விஷயங்களை தான். போதையை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. அப்படியான விஷயங்களை, அந்த சுத்தி நடக்கிற விஷயங்களை தான் கதைக்கணும் அப்படின்ற அது. அப்புறம் அதை வச்சு ஒரு கதை பண்ணுவாங்க. அப்படித்தான்.
ரைட், நாங்கள் அந்த படத்துக்காண்டி, அந்த திரைப்படத்துக்காண்டி நாங்களும் எங்களோட Tamil Mission நேயர்கள் அனைவருமே காத்து கொண்டிருக்கிறோம் அந்த படத்துக்காண்டி.
அண்ணா, நீங்க சொன்னீங்க இப்ப ஒரு கதையை இப்படி சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் சேர்ந்துதான் எடுப்பேன்னு சொல்லி, Ratsasa raman கதையை வந்து யார் எழுதினது? நீங்கள் எழுதி தயாரிச்சீங்களா இல்ல வேற ஒருவர் எழுதினதை வச்சு நீங்கள் தயாரிச்சீங்களா?
நானே நானே எழுதினேன்.
நீங்கள் எழுதி தயாரிச்சீங்க.
நானே தரேன்.
மற்றதுன்னா இப்ப ஒரு நடிகரை, இப்ப நீங்க ராட்சசராமனா இருக்கட்டும் இல்ல வேற திரைக்கதை கதைகளா இருக்கட்டும், ஒரு நடிகரை எப்படியா நடிகர்களை தெரிவு செய்வீங்க?
அதுல வந்து எப்படியான எப்படியா தெரிவு செய்யுங்கன்னு சொன்னா அடுத்த படத்துல நாங்களும் அதோட இணைஞ்சு கொள்ளலாம்.
இல்லை, எனக்கு அதான் கதைக்கு யார் பொருந்துவாங்களோ
கனிஷ்டன் வாய்ப்பு கேட்கிறாரு உங்கள்ட்ட சொல்லாம.
அதான் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எடுப்பேன். கதைக்கு யார் பொருந்துறாங்களோ அதோட நான் சும்மா எல்லாரோடையும் டிராவல் பண்ணுவேன். இப்போ பகி அண்ணா வந்து நான் ராட்சசராமலையும் எடுத்தேன்னா அவரை ரியலா அவரோட பழகி இருக்கிறேன். அப்ப அதனால அவர் எப்படி நடிப்பார் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். அதோட அவரை வந்து ஒரு நடிகர்ன்றதை விட ஒரு அண்ணனை தான் பார்த்தேன். அப்ப அதனால அவரை வந்து ஹீரோவா போடணும் அப்படின்றது மைண்ட்லேயே இருந்த ஒரு விஷயம். அதுக்கு பிறகு மற்ற நடிகர்களை எல்லாமே நான் வந்து அவங்களோட திறமையை பார்த்து, அல்விஸ் கிளின்டனா இருக்கட்டும், அட்பிக்கா இருக்கட்டும், எல்லாரையுமே நான் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். அப்ப அதனால அவங்க இந்த கேரக்டருக்கு சூட் ஆவாங்க அப்படின்றத எடுத்திருக்கேன். இன்னும் நிறைய பேர் எனக்கு பிடிக்கும், அவங்களெல்லாம் எடுக்க முடியலன்னு வருத்தமா இருக்குது, அவ்வளவுதான். உங்களை கூட
நீங்க சொன்ன மாதிரி ஹீரோ ஊழல் பகையன்னா ஒரு சிறந்த நடிகர், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
வினிதன், நீங்க உங்களோட திரைப்படத்துல சேர்க்கவே மாட்டேன்னு சொல்ற விஷயம் என்ன?
படத்துல ஐட்டம் சாங்ன்றது வந்து இருக்கவே இருக்காது என்னோட படத்துல. என்னடா அதுல வந்து எனக்கு பொதுவா உடன்பாடே இல்லை ஐட்டம் சாங் வைக்கிறதுல.
அப்படியா? நீங்கள் வீணாங்கிற இளைஞர்கள் இந்த இதை நீங்க வந்து கிளறி சம்பாதிக்கிறது நான் நினைக்கிறேன்.
கோவத்தை வந்து
நீங்க அதை பற்றி நினைக்கிறீங்க? வைக்கவே மாட்டீங்க.
அப்படி இப்போ கோபம் வந்தா வரட்டும், கோபம் வந்தா பரவாயில்லை.
ஓகே, சூப்பர். அப்ப நான் அந்த விஷயம் நல்லா வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனா நீங்கள் உங்களோட திரைப்படத்துல வந்து அதாவது ஐட்டம் சாங்குன்ற இன்றைக்கே எனக்கு ஞாபகம் வருது, பெண்களுக்கு நீங்க கொடுக்கிற முக்க முக்கியத்துவம், அவர்களை நீங்கள் எப்படி உங்களோட திரைப்படத்துல உள்வாங்கிக் கொள்வீர்கள், அவர்களை எப்படி வழிநடத்துகிறீர்கள்?
இல்லை, பெண்களை நான் முக்கியத்துவப்படுத்துறேன். அடுத்த படத்துல எல்லாம் பெண்களை பற்றி தான் கதை. நாங்க பெண்களை முக்கியப்படுத்தி எடுக்கிறோம்ன்றதை விட பெண்களை அசிங்கப்படுத்தி எடுக்காம விட்டாலே காணும், அதுவே பெரிய விஷயம்.
நிச்சயமா
நிறைய இந்த ஐட்டம் சாங்குன்ற விஷயம் எல்லாம் ஒரு பெண்ணை நிப்பாட்டிட்டு சுத்தி ஒரு நூறு ஆம்பளையில ஆடுற விஷயம் எல்லாம் அதை பார்த்து ரசிக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இதுண்டா நீங்க உங்களுக்கு எப்படி தோணுமெண்டா ஒரு பெண் வந்து எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை நாங்கள் கொடுக்குறோம்.
அப்படி அதெல்லாம் தேவையில்லாத மக்கள்.
அது ஒரு இந்திய உலக சினிமா வியாபாரம், ஒரு வியாபார நோக்கு, அந்த நோக்கத்துக்காக செய்யப்படுற விஷயங்கள் அதை நீங்க தவிர்க்கிறீங்க. உண்மையில அதை வர நிறைவேற்றத்தக்க வேண்டிய ஒரு விஷயமா தான்
ஒரு ஈழத்து கலைஞர்ன்றதா அவர் காட்டுறாரு. இன்னொரு விஷயம் என்ன, நீங்கள் இனிமேல் எடுக்கிற கதைகளா இருக்கட்டும் விஷயங்களா இருக்கட்டும், எதை பத்தி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன விஷயத்தை பத்தி பேசினா மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கலும், என்ன மாதிரியான விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறீங்க?
சுத்தி எங்களை சுத்தி எவ்வளவோ விஷயம் நடக்குது, எல்லாத்த பத்தியும் கதைக்கத்தான் வேணும். இப்ப போதையை பற்றி கதைச்ச மாதிரி அடுத்து பெண்களுக்கு சில அநியாயம் நடக்குது. ஆனா அதுல இருந்து நாங்க அவங்களை எப்படி காப்பாத்துறது, அப்படி ஒரு பாதிக்கப்பட்டவங்களை எப்படி நம்ம அவங்களை எப்படி நாங்க ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்த கதைக்கிறேன். அப்படி அப்படி நிறைய எங்களுக்குள்ள நிறைய சுத்தி நடக்குது. அப்படியான விஷயங்களை
பொதுவாகவே ஈழத்து சினிமா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த யுத்தத்துல நடந்த விஷயங்களவே நிறைய பேர் வந்து படமா எடுத்து கொண்டிருக்காங்க. அதை தவிர்த்து நீங்கள் வித்தியாசமா வேற வேற விதமான கதைகளை வந்து தெரிவு செய்றீங்கன்ற சொல்லக்குள்ள சந்தோஷமா இருக்குது. எல்லா கதைகளுமே எங்களோட மண்ணுல வந்து இருக்குன்ற விஷயத்த நீங்கள் பிரதிபலிக்க நினைக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களோட திரைப்படங்களுக்கு, உங்களோட படைப்புகளுக்கு உங்களோட புலம்பெயர் வெளிநாடுகள்ல இருக்கிற ஆட்களோட வரவேற்பு அவர்களை என்ன அதை பற்றி?
இல்லை, வெளிநாட்டுல இருக்க நிறைய பேர் கால் பண்ணி கதைச்சிருக்காங்க. இந்த ratsasaraman பார்த்துட்டு நிறைய பேர் எடுத்து கதைச்சவங்க, எடுத்து எவ்வளவோ வாழ்த்துக்கள் சொன்னவங்க, நிறைய பேர் சில பிள்ளைகளை சொன்னவங்க. ஆஹ் அதுதான் அதோட இப்ப நிறைய பேர் வாழ்த்துனவங்க. இப்ப எனக்கு இந்த ஈழத்து சம்பந்தமான ஈழ போர் அந்த சம்பந்தமான படங்கள் நான் எடுக்கிறேன் அப்படின்னா அது எடுக்க விருப்பம். அந்த ஏனென்றா நானும் கடைசி போர்ல இருந்து வந்தவன் தான். அந்த போர்ல கடைசி மட்டும் நின்று வந்தவன் தான். அதனால எனக்கு அந்த வழிகள் எல்லாமே தெரியும், அந்த போர் எப்படி நடந்ததுன்றெல்லாம் தெரியும். அதனால அதை எடுக்க எனக்கும் விருப்பம் தான். ஆனா அதுக்கான காலம் வரணும். அந்த அந்த கதைகளை நாங்க சொல்லும் போது இங்க தடைகளே இல்லாம படத்தை தியேட்டர் திரையரங்கம் கொண்டுறோம். அதுல நாங்க இப்ப ஒரு விஷயத்தை நாங்க ஓப்பனா சொல்லும் போது அந்த விஷயத்தை சென்சார்ல தூக்கிடுவாங்க, அதை கட் பண்ணி ஏ சர்டிஃபிகேட் தருவாங்க. இந்த சம்பந்தமே இல்லாம விலங்கு தெரிக்கும் விலங்கு தெரிக்கும் படம் ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னே தெரியல.
ஒரு போர் பிலிம்
அதுல அவர் வந்து முன்னாள் போராளி, அவ்வளவுதான். அந்த ஒரு விஷயத்துக்காக ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கண்டா அப்ப அதுல வெட்டு சீன் இருக்கு அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. ஜெயிலர் படத்துல வெட்டி தலையை வெட்டி இப்படி தூக்கி வைப்பாங்க, அது ஜூஏ. ஆனா கத்தி வெட்டுறது அதுகளுக்கு மட்டும் நீங்க ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்கன்னா அது இல்லை உங்களோட காரணம், உங்களோட காரணம் மாத்தி. அப்ப அப்படியான விஷயங்கள் இங்க இருக்குது. அப்ப அதை நாங்க தாண்டி போகணும்டா இப்ப எங்களுடைய பிரச்சனையை நாங்க பேசுவோம், அதுக்கப்புறம் நாட்டு பிரச்சனை பேசுவோம்.
அஹ் வினிதன், நீங்கள் நிறைய திரைப்படங்கள் இன்னும் எடுக்க போறீங்க, ஆஹ் இது வரைக்கும் எடுத்திருக்கீங்க. ஆஹ் நீங்கள் எப்படியான மொழியை கையாள நினைக்கிறீங்க? உங்களோட கதைகள்ல வந்து எப்படியான மொழியை கையாள போறீங்க, இதை கையாள விரும்புறீங்க?
இப்ப ஈழத்துல நடக்கிற கதை என்றால் அது ஈழத்து மொழி நட வேணும். அதே மாதிரி இந்தியாவில் நடக்கிற கதைன்னா இந்தியா மொழி நட வேணும். ஆனா இது ரெண்டுக்குமே பொதுவான ஒரு மொழி இருக்கு, சினிமா மொழி. அது வந்து இப்ப நீங்க படத்துல இந்திய படங்கள்ல பாக்குற லாங்குவேஜ் வந்து நீங்க இந்தியா போய் கதைச்சிங்கன்னா அங்க அந்த கதை கதைக்க மாட்டாங்க, அவங்க வேற கதை தான் கதைப்பாங்க. ஆனா படத்துல பார்க்கும்போது அது வேற மாதிரி இருக்கும். அப்ப சினிமாக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு, அதுல கதைச்சாலே ஓகே.
அது மாதிரி தான் இப்போ ராட்சராமல அதை தான் நான் கதைக்கிறேன். சினிமாக்கான மொழி எதுவோ அதை தான் கதைக்கிறேன். இப்போ ஈழத்து மொழியிலையும் கதைக்கல, இந்திய மொழியிலையும் கதைக்கல. அது பொதுவாக தான் இருந்தது.
ம்
அது எனக்கு நிறைய பேர் அதை எனக்கு மைனஸாக சொன்னவங்க, நான் அதை நான் மைனஸாக எடுத்துக்கொள்ளல. அது எனக்கு தெரிஞ்சுதான் நான் அந்த லாங்குவேஜ் போட்டேன். அப்படிதான் இருக்கும்.
ம்
ஆஹ் என்னன்னா என்ன சொன்னா நீங்க அடுத்த படத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறீங்களா, அதுக்கெல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கிறீங்க சொன்னீங்க. அந்த அடுத்த படத்தோட டைட்டில் என்ன, அந்த படத்துல யாரெல்லாம் கேமரா செட்டு அது இதுன்னு யாரெல்லாம் ஒர்க் பண்றதுக்கு இருக்கிறாங்கன்னு சின்ன ஒரு அறிமுகம் உண்டு எங்களுக்கும் எங்களோட கவனித்த நேயர்களுக்கும் ஒரு அறிமுகம் உண்டு.
யார் நடிக்க போறாங்கன்றதையும் சேர்த்து சொல்லிருங்க.
ஆஹ் இது வந்து அந்த படத்தோட பேர் ரௌத்ரம் பழகு. ஆஹ் அந்த படத்துல நடிக்க போறது தனேஷ் ராஜ் அண்ணான்னு சொல்லி. ஆஹ் அவர் வந்து விலங்கு தரிக்கும் படத்துல ஹீரோ நடிச்சாங்க. அவர் தான் ஹீரோ நடிக்கிறார். ஆஹ் பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை அண்ணா மியூசிக் பண்றார். அதுக்கடுத்து ஏ கே கமல் அண்ணா சினிமாட்டோகிராஃபி பண்றார். எடிட்டிங் அதுக்கு பிறகு அசோசியேட் டைரக்டராகவும் நிவேன் அண்ணா செய்ய போறார். அதோட சில ஈழத்து கலைஞர்களும் பல ஈழத்து கலைஞர்களும் நடிக்கிறாங்க.
சூப்பர். இந்த
இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்றதுன்னு சொல்லல.
ஜப்தா ப்ரொடக்ஷன் கயன் கந்தசாமி.
இவ்வளவு பெரிய டீம் ஒன்று இந்த படத்துல ஒர்க் பண்றதுக்காக உங்களுக்காக ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறதுக்கு ரெடியாகி கொண்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட நாங்களும் உங்களை சந்திக்கிறோம்.
ரௌத்ரம் பல இந்த படத்தை நீங்களுமே பாக்குறது, எங்களுக்கு ஆர்வம் மாதிரி உங்களுக்கும் ஆர்வம் இருக்கு, நீங்களுமே பாக்குறதுக்கு தயாராயிருங்க. ஆனா இப்ப கடைசியா அவங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி வளர்ந்து வர துடிக்கும் திரைப்பட இயக்குனருக்கு நீங்கள் ஏதாவது சொல்றதுக்கு?
அஹ் அது மட்டும் ஓ- மொத்த மொத்தமா இளைஞர்கள் எல்லாருக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதான் எதா இருந்தாலும் வாய்ப்பை தேடிட்டு நிறைய நாள் இப்போ தேடி ஃபர்ஸ்ட் தேடி கிடைச்சிட்டேன்டா ஓகே. அதுக்கு பிறகு வாய்ப்பை நீங்க தேடுறதை விட உருவாக்குங்க, அதுதான் பெஸ்ட்.
வாய்ப்பை தேடாதே வாய்ப்பை உருவாக்குகின்ற இயக்குனர் வினிதனோட வாசகத்தோட நாங்களும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற நேரம் வந்தாச்சு.
இதே மாதிரி இன்னும் ஒரு ஆளுமையோட இன்னும் ஒரு நிகழ்ச்சியில நாங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ஜோ,
நான் உங்கள் அன்பின் கரிஸ்டன் மற்றும் வினிதன்.
வின்னிதன். பாய்.
பாய்.